விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் மானாவாரி விளைநிலங்களில் கார்த்தி பட்டம் பயிர் செய்வதற்கு நாம் விளைநிலங்களை எப்படி தயார் செய்யலாம் என்ற ஒரு தொகுப்பினை பார்ப்போம். ஆடிப்பட்டம் மணிலா சாகுபடி முடிந்த பின்பு நம் விளைநிலங்களில் இப்படி களைகள் உருவாக ஆரம்பித்திருக்கும். அவற்றினை எப்படி அகற்ற வேண்டும் என்ற ஒரு தொகுப்பினை பார்க்கலாம். மேலும் கார்த்தி பட்டத்திற்கு நாம் விளைநிலங்களை எப்படி தயார் செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் பார்ப்போம். வெள்ளை பூக்களை தாங்கி நிற்கும் இந்த செடிகள்தான் பண்ணை பூண்டுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இவைகள் மணிலா சாகுபடி இரண்டாம் களை வெட்டும் போது மீண்டும் முளைக்க ஆரம்பித்திருக்கும். அவைகள் பெரிதாக வளர்ந்து இப்படி பூக்களாக பூக்கின்றன. இந்த பூக்கள் நாளடைவில் அவற்றில் உள்ள விதைகள் வெயில் படும் பொழுது கீழே விழுந்து மீண்டும் முளைக்க ஆரம்பித்துவிடும். அதனால் இவற்றை சிறு சிறு செடிகளாக இருக்கும்போதே அகற்றிவிட வேண்டும். இந்த செடி பண்ணைக்கீரை என்றும் அழைக்கப்பட்டு இவற்றை உணவிற்காகவும் நாம் பயன்படுத்துகின்றோம். இந்த செடிகளை நாம் விளைநிலங்களில் எளிமையாக அகற்றிவிடலாம். மழை பெய்த ஒரு வாரத்திற்குள் இவற்றை எளிமையாக இப்படி பிடுங்கிவிடலாம். நீங்கள் பிடுங்கி விளைநிலத்திலே போடும் பொழுது அவற்றில் மண்கள் ஒட்டியிருந்தால் மீண்டும் மழை பெய்யும் பொழுது அவை மீண்டும் வளர ஆரம்பிக்கும். விளைநிலத்திலே போடும் பட்சத்தில் நீங்கள் இதில் உள்ள மண்களை அகற்றிவிட வேண்டும். அப்படி இல்லை என்றால் கும்பலாக சிறு சிறு குழுக்களாக சேர்த்து அகற்றிவிடலாம். களை எடுக்கும் பொழுது களை எடுப்பவர்களும் சரி, நாம் வீட்டிலும் சரி, இவை கீரைக்காக பயன்படும் என்று இவற்றை கிள்ளி விட்டு இருப்பார்கள். அவை வளர்ந்து இப்படி மீண்டும் செடிகளாக மறுமுனையில் பக்கவாட்டில் அனைத்திலும் கிளைகளாக வளர்ந்து மீண்டும் செடிகளாக உருவெடுக்கும். எனவே இவற்றினை நாம் முழுமையாக வேருடன் பிடுங்கிவிட வேண்டும். அப்பொழுதுதான் இவற்றை நாம் எளிமையாக ஒழிக்க முடியும். நாம் இப்படி முனையில் கிள்ளி விடும் பொழுது மழைக்காலங்களில் அவைகள் மேலும் அதிக கிளைகளுடன் வளர ஆரம்பிக்கும். மேலும் மண்ணில் உள்ள அனைத்து சத்துக்களையும் இவை இழுத்து கொள்ளும். எனவே நாம் அகற்றும் பொழுது முழுமையாக இவற்றினை அகற்ற வேண்டும். நாம் முன்பு சொன்னது போல இவற்றுடைய வேர்கள் மிகவும் நீளமாக சென்று அனைத்து மண்ணிலுள்ள சத்துக்களையும் உறிஞ்செடுத்துவிடும். எனவே இவற்றினை நாம் முதலில் கண்டவுடனே பிடுங்கி எடுத்துவிட வேண்டும்.
இப்படி பிடுங்கி எடுத்த இந்த களைகளை நாம் சிறு சிறு குழுக்களாக, அதாவது கும்பலாக வைத்து இவற்றை முழுமையாக அகற்ற வேண்டும். நாம் பிடுங்கி வைத்த இவற்றினை ஒரு தொகுப்பினை பார்க்கின்றோம். இவற்றை முழுமையாக பயன்படாத விளைநிலங்களில் எடுத்து சென்று போட்டு பின்னர் அவை காய்ந்தவுடன் எரித்து விடலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் விதைகள் வைப்பதற்கு முன்னே மண்ணிலே உழுது விடலாம். ஒரு வாரத்திற்கு முன்பு பிடுங்கிய இந்த செடிகள் காய்ந்த நிலையில் உள்ளன. இப்படி இந்த செடிகளை விளைநிலங்களிலே போட்டுவிடக்கூடாது, அவற்றை அகற்றிவிட வேண்டும். அப்படி நாம் தவறும் பட்சத்தில் அந்த பூக்களில் உள்ள விதைகள் சிறு சிறு விதைகளாக இருக்கும். அவைகள் மீண்டும் மண்ணில் கீழே விழுந்து முளைக்க ஆரம்பித்துவிடும். எனவே அவற்றை நாம் அகற்றி கொளுத்தி விட வேண்டும். அப்படி இல்லை என்றால் பூ பூப்பதற்கு முன் மண்ணிலே உழ வேண்டும். இப்படி சிறு சிறு செடிகளாக மீண்டும் வளர ஆரம்பித்துவிடும். களைகள் அகற்றிய பின்பு நாம் விளைநிலங்களை இப்போது பார்க்கின்றோம். இவ்வளவு நிறைய களைகள் இருந்தன, அவற்றை நாம் முழுமையாக அகற்றிவிட்டோம். விவசாயிகள் அனைவருக்குமே இந்த வருடத்திற்கான மானாவாரி மணிலா சாகுபடி மிகவும் விளைச்சல் குறைவு. இருந்தாலும் உழுதவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாது என்பது பழமொழி. அதற்கேற்ப புத்துணர்ச்சியுடன் மீண்டும் மானாவாரி விளைநிலங்களில் பயிர் செய்து விளைச்சலினை பெறுவோம்.